ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இன்றைக்கி நான் சொல்லியிருந்த ஆட்டத்தில் இந்த மாதம் முழுவதும் கேமில் மூணு எட்டு நாலு மூணு நம்பருமே இந்த கேமில் கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதுமே வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நம்ம சொன்னதுலேருந்து தொடர்ந்து ரெண்டு மூணு நம்பருமே கே மிஷினில் வந்து கண்டிப்பாக இறங்கிக்கிட்டே வருது. நீங்களே பாருங்கள். நல்லா நான் சொன்னால் சொன்னபடியே கிடைக்கிது. யார் யார் வின்னிங் வாங்குறேன்னு தெரியலை. இந்த மூணு நம்பருமே வச்சோம்னா வின்னிங் இந்த மாதம் ஃபுல்லாக வாங்கிட்டே இருக்கலாம். ஆள் போர்டிலே வச்சாவே வின்னிங் வந்து மிஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு முந்நூற்றி அறுபத்தி எட்டு ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இருபத்தி ஒம்பதாந்தேதி ஏழாவது மாதம் நடைபெற்றது வந்து விண்மீன் ட்ராக்குள்ள கெஸிங் தான் பார்க்க போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து எட்நூறு விண்மீன் ட்ராக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் வந்து கொண்டு வரப்போகிறோம். நூறு சதவீதம் நம்ம சேனலில் வந்து வெற்றி இருக்கும், மிஸ் ஆகாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இருபத்தி ஒன்பதாந்தேதி ஏழாவது மாதம் குழுக்கள் நம்பர் வந்து எட்நூறாவது குழுக்கள் விண்மீன் ட்ராக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் கொண்டு வரப்போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஆள் போர்டு என்ன நம்பரை கொண்டு வர பாருங்கள். அஞ்சு ஜீரோ கொண்டு நம்ம வந்து ஆள் போர்டு அஞ்சு ஜீரோன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஆள் போர்டில் நூறு சதவீதம் நம்ம வெற்றி கிடைக்கும், மிஸ் ஆகாது நினைக்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஆள் போர்டில் வந்து நம்ம அஞ்சு ஜீரோன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஏ போர்டு ஜீரோ ஆறுன்னு கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு பாருங்கள், சி போர்டு பாருங்கள், A board B board C board விளையாடுங்களா பாருங்கள். ஏ போர்டு ஜீரோ ஆறுன்னு எடுத்துருக்கோம். பி போர்டு பாருங்கள் மூணு சாரி எட்டு மூணு கொண்டு வந்து எடுத்துருக்குறோம். சி போர்டு பாருங்கள் ஏழு ஒன்றுன்னு நம்ம எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள் மூணு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். என்ன நம்பர் எடுக்கிறோம்னு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
மூணு நம்பர் விளையாடுறவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், மூணு நம்பர் விளையாடுறவங்களுக்கு மூணே செட்டு தான் நம்ம எடுத்துக்கோம். ரொம்ப கொண்டு வரல, மூணே செட்டு தான் எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அரண் நூற்றி அறுபத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, நூற்றி எழுபத்தி ரெண்டு, மூணு நம்பர் விளையாடுறீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள், ரொம்ப கொண்டு வரல, மூணே நம்பர் தான் நம்ம கொண்டு வந்துருக்கோம். ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு, எழுபத்தி ஏழு பதினேழு, அறுபத்தி ஒம்பது ஜீரோ மூணு, நாலு நம்பர் விளையாடுறவங்களுக்கு மூணு செட்டு தான் நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஏபிபிசிஏசி விளையாடுங்களுக்கு பாருங்கள், என்ன நம்பர் கொண்டு வரணும். ஏபிபிசிஏசி விளையாடுங்களை பாருங்கள், எழுபத்தி ஒன்று பதினேழு தொண்ணூறு ஜீரோ ஆறு ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க, ஆறே செட்டுத்தையும் எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? டபுள் ஜீரோ ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், பாட்சில் நம்பர் கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லி பாட்சில் வந்து நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாட்சுன்னு எழுதி விட்டுருக்கோம், நீங்களே பாருங்க. பாட்சு கொடுக்கலன்னு சொல்கிறியே அதனால சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை ஓட்டி விடாமல் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன நம்பரை சொல்கிறோன்னு உங்களுக்கே புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நீங்கள் ஓட்டி ஓட்டி பார்த்தீங்கன்னா என்ன நம்பரை கொண்டு வரணும் உங்களுக்கே தெரியாது. அதனால சொல்கிறோம், வீடியோவை நம்ம வீடியோவை ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?
ரொம்ப கொண்டு வரல, பாக்ஸில் ரெண்டே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எழுநூற்றி எழுபத்தி ஒன்று பாக்ஸ், இரநூத்தி ஒம்பது பாக்ஸ், பாக்ஸில் ரெண்டே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். கூட கொண்டு வரல. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரெண்டே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பார்த்து நிதானமாக விளையாண்டுக்காங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோவை ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன நம்பரை சொல்கிறோம்னு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு புரியும். பாக்ஸில் நம்பர் கொடுக்கலங்கிறதே பாக்ஸு தனியாக எழுதி கொடுக்குறோம் பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரெகுலராக நான் சொல்லியிருந்தேன், இந்த அப்போ ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், இந்த மாதம்லாம் கேமு இந்த மாதம் ஃபுல்லாக மிஷினில் மூணு எட்டு நாலு கண்டிப்பாக இறங்கிக்கிட்டே இருக்குன்னு சொல்லியிருந்தேன். தொடர்ந்து நம்ம சொன்னதுலேருந்து ஆட்டத்தில் இறங்கிக்கிட்டே தான் இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க. நல்ல நல்ல வெற்றி தான் நம்ம ஓரளவுக்கு சொன்னது போல நல்லா வெற்றியை பாஸ் ஆகிட்டே வருது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனல் வந்து வாட்ச்மேனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.